கோவை கொடிசியாவில் ராணுவ தொழில் உபகரணங்கள் கண்காட்சி கோவை அவினாசி சாலையில் உள்ள கொடிசியா தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய கொடிசியா தலைவர் திருஞானம் மற்றும் கொடிசியா இயக்குநர்கள் சசிகுமார் சுந்தரம் பொன்ராம் ஆகியோர் கூறியதாவது வணக்கம் கொடிசா டிஃபென்ஸ் இனோவேஷன் சென்டர் கொடிசா டிஃபென்ஸ் சென்டர் வந்து வர எட்டு மற்றும் இருபத்தொன்பதாம் தேதி ஒரு ஆர்மி எக்ஸ்போ கண்டக்ட் பண்ணுறோம் அந்த ஆர்மி எக்ஸ்போ வந்து அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இப்போ எங்களோட மேனேஜிங் டைரக்டர் மிஸ்டர் சுந்தரம் அவர்கள் ப்ரீஃப் பண்ணுவார் வணக்கங்க என் பேர் சுந்தரம் டைரக்டர் கொடிசார் டிஃபென்ஸ் இன்னோவேஷன் அண்ட் இனிஃபேஷன் சென்டர் நாங்கள் இருபத்தி எட்டு இருபத்தி ரெண்டு நாளைக்கு இந்த ஆர்மி எக்ஸிபிஷன் நடத்துகிறோம் இதோட மெயின் பர்பஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று அகடமிக் இன்ஸ்டியூஷன்ஸும் ஆர்மியும் ஒன்று சேர்த்துறோம் அதே மாதிரி இண்டஸ்ட்ரீஸும் ஆர்மியும் ஒன்று தான் இந்த ஃபங்க்ஷனோட மெயின் க்ரைட்டீரியா இதில் வந்து ஆர்மி வந்து அவங்க நிறைய அவங்களோட எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் கொண்டு டிஸ்பிளே பண்ணுறாங்க மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் அவங்களோட ஓன் ப்ராடக்ட்ஸை கொண்டு வந்து டிஸ்பிளே பண்ணுறாங்க இதில் என்ன அட்வான்டேஜ்னா ஆர்மிக்கு என்ன தேவையோ அதை வந்து இண்டஸ்ட்ரீஸில் பார்த்துக்குவாங்க இண்டஸ்ட்ரி ஆர்மிக்கு என்ன பண்ணி கொடுக்க முடியுமோ அதை வந்து மாற்றி பார்த்துக்குவாங்க இதில் நடுவில் அகடமிக் இன்ஸ்டியூஷன்ஸ் வந்து இப்போ ஸ்டூடெண்ட்ஸுக்கெல்லாம் வந்து ஒரு அவேர்னஸ் இருந்தே க்ரியேட் பண்ணுறோம் நாளைக்கு அவங்க ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியாவோ இல்லை வந்து ஒரு ஆண்டர்பிரனரோ வரும்போது அவங்களுக்கு இப்போ இருந்தே அந்த மைண்டில் ஆர்மிக்கு நம்ம இது பண்ணலாமா அது பண்ணலாமா அப்படின்னு ஒரு ஐடியா என்ன பண்ணலாம் ஆர்மிக்குன்னு இப்பவே தெரிஞ்சுட்டாங்கன்னா நாளைக்கு அவங்க படிக்கும்போது அதில் இருக்கிற நாலேஜ் நல்லா கெயின் பண்ணி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது ஸோ அதனால் இது எல்லாத்தையும் சேர்த்துடும் ரெண்டாவது பப்ளிக்குக்கும் ஆர்மியில் என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவங்க வந்து நிறைய இங்கே அந்த பைப்ஸ் அண்ட் ட்ரம் அந்த பேண்டு வர்றாங்க அவங்க வந்து அவார்டு வின் பண்ண மெட்ராஸ் ரெஜிமெண்ட் அவங்க தான் வர்றாங்க இங்கே ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு நாளைக்கு மூணுலேருந்து நாலு தடவை அவங்க வந்து பில் பண்ண போகிறாங்க அது போக அவங்க நிறையா என்டர்டெயின்மெண்ட் எல்லாம் கொண்டு வர்றாங்க ஆர்மியில் அவங்க ஆர்மி எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க கன்ஸு அதெல்லாம் வந்து காமிக்கு போகிறாங்க இங்கே ஸோ அந்த ரெண்டு நாளைக்கும் இருக்குது அது போக ரெண்டு நாளும் கான்ஃபரன்ஸஸு பேனல் டிஸ்கஷன்ஸ் எல்லாம் நடக்க போகுதுங்க அந்த அதில் வந்து அகடமிக் இன்ஸ்டிடியூஷன்ஸ் இருப்பாங்க இண்டஸ்ட்ரியல் மெம்பர்ஸ் இருப்பாங்க ஆர்மி அஃபிஷியல்ஸும் இருப்பாங்க ஸோ எல்லோரும் சேர்ந்து அந்த கான்ஃபரன்ஸஸும் நடக்கும் ஸோ இதுக்கு எல்லோரும் பப்ளிக் எல்லோரும் யார் வேணாலும் உள்ளே வரலாம் வந்து பார்க்கலாம் அதனால் இது எல்லாத்தையும் நாங்கள் இன்வைட் பண்ணுறோம் நீங்கள் எல்லாம் வந்து ஆர்மியில் என்ன நடக்குதுங்கிறது தெரிஞ்சுக்கோங்க ஆர்மியோட ரெக்குவயர்மெண்ட் என்ன இருக்குது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க ப்ளஸ் அவங்க அந்த மாஸ்டர்லாம் பண்ண போகிறாங்க நீங்கள் ஸோ அதெல்லாம் நீங்கள் பார்க்கறக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க நன்றி ・はい。<music>